வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, ஐயா என்னுடைய ஆணுறுப்பு உஷ்ணமாக உள்ளது, விரைப்பு நிலையில் அதிக உஷ்ணமாக உள்ளது ஐயா, நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்போவுமே வந்து நாம் வந்து இந்த தயிர் கடையிறப்போ அந்த மத்து இருக்குல்ல, மத்து, அது மத்து வந்து சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்ததுன்னா தயிர் சூடாகிடும். தயிர் சூடாக இருந்தால் வெண்ணெய் சரியாக வராது, சரியா? அப்போ எப்போவுமே வந்து இந்த ஆணுறுப்புன்றது சூடு இல்லாத ஒரு நிலையில் இருக்கணும். நான் சொல்லியிருக்கிறேன், ஆணுறுப்பில் ஒட்டுமொத்த நரம்போட தொகுப்பும் ஆணுறுப்புக்கு வர்றதுனால இப்போ நரம்பு சூடு, எலும்பு சூடு, இரத்த சூடு, அதன் அடிப்படையில் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் ஹீட்டாக இருக்கும். ஸோ எப்போவுமே அந்த உஷ்ணநிலைன்றது வந்து நியூட்ரலாக இருக்கணும். நம்ம உடம்புல வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமான உஷ்ணமும் இருக்கக்கூடாது, அதிகமான கோல்டும் இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் வந்து காம வயப்படுறப்ப, காம லயப்படுறப்ப, தன்னுடைய காதலியை பார்க்குறப்ப, தன்னுடைய மனைவியை பார்க்குறப்ப, தன்னுடைய மனைவியை தட்டுறப்ப, தடவுறப்ப, தொட்டு அணைக்கிறப்ப அவன் லேசாக சூடாகும். ஆனால் நிறைய பேருக்கு எப்படின்னா வந்து அது வரைக்கும் நல்லா தான் இருந்திருப்பான். ஒய்ஃபை பார்த்த உடனே இல்லை தன்னுடைய காதலியை பார்த்த உடனே தொட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து சல்லுன்னு காய்ச்சக்காரனுக்கு ஏறினா மாதிரி ஏறிடும். கண்ணு செவந்துடும், தண்ணி தாகம் எடுக்கும், தொண்டை வறண்டுரும். ஐ ஐ ஐ சொல்லுவான், லவ் you வராது, சரியா? தொண்டை வறண்டு போகும், நெஞ்சுக்குழி வேகம். ஆமாம், திடீர்னு பார்த்தா இருந்தால் வந்து ரெண்டு ஒன்றுக்கு போயிடுவான். ஒரு சிலர் எதுவுமே பண்ண மாட்டான், ஒன்றுக்கு போயிடுவான். ஒன்று போயிட்டு வந்தோடனே அது எந்திரிக்காது. ஆமாம், ஸோ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும். அதீதமான உஷ்ணநிலை, மேக வெட்டை அப்படின்னு சொல்லுவோம், பட்டமரம் போலாக்கும் வெட்டை மேகம்னு சொல்லுவோம். ஸோ நிறைய இளைஞர்களுக்கு இன்றைக்கி வந்து வந்து அதீதமான உஷ்ணம் ஒரு காரணம். நரம்பு வந்து அதீதமான உஷ்ண நிலையில் நரம்புகளில் நியூரான் செல்ஸ் கிரியேஷன் கம்மியாக இருக்கும். ஒரு மூளை வந்து பிரெயின் செல்ஸ், இப்போ பிரெயின் வந்து சிந்திக்குது, அழகான ஒரு பொண்ணு போகிறா, இல்லை உன்னுடைய காதலி மிக அழகாக இருக்கிறான்னு சொல்லி பிரெயின் வந்து கட்டளை இட்டதுன்னா அந்த கட்டளைக்கான சமிச்சை வந்து உங்களுக்கு ஸ்பைன் வழியாக நேர REPRODUCTIVE ஏரியாவுக்கு வந்து தூக்குடா அணுறுப்பான்னு சொல்லி தூக்கும், சரியா? அதுக்கப்புறம் அவன் ஏன் என்னங்கன்னு பேசுகிறது, கொஞ்சிறது, குழவுறது, உரசுறது, சர் சர்னு உரசுறது, இதில் எல்லாம் வந்து கொஞ்சம் அது அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஏறும், சரியா? அப்படியெல்லாம் ஏறினா தான் வந்து உனக்கு வந்து சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு சிலர்லாம் சொல்லுவான், அண்ணா என்னுடைய ஆண் உறுப்பில் எப்போ பார்த்தாலும் கசியுதுமா, ஒரு லேடியை பார்த்துட்டா கசிஞ்சிருதுமா.
தயவுசெய்து வந்து எப்படின்னா வந்து ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் ஒரு ஆண் பால் ஒரு பெண் பாலை பார்க்குறப்ப பால் மாதிரி கசியத்தான் செய்யும் ஆண் உறுப்பில். சரியா? அது வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்லலாம், செமினல் ஃப்ளூயிட்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்குது. மோஷன் போகிறப்ப முக்குனா வருதும்பான், ஆமாம், யூரின் போகிறப்ப முக்குனா வருதுன்றான், இல்லை கொல கொல கொலன்னு சோத்துக்கத்தால மாதிரியே போகுது அண்ணா அப்படின்லாம் வந்து சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். ஸோ அதீதமான உஷ்ணநிலை இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா பித்தத்தோட ஆதிக்கம் உடம்புல அதிகமாக இருக்கும். இந்த பித்தாதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலே என்ன ஆகும் அப்படின்னா அதீதமான உஷ்ணத்தன்மை வரும். அப்போ அதீத உஷ்ணம் இருக்குன்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த அமில உணவுகளை குறைக்கணும். நம்ம ஃபுட்டில் வந்து பார்த்தோம்னா அசிடிக் டயட்னு ஒன்று இருக்கும், அல்கலைன் டயட்னு ஒன்று இருக்கும், அமில உணவுகள் கார உணவுகள்னு இருக்கும். எதுவெல்லாம் சமைக்கப்பட்டதோ அதெல்லாம் அமில உணவுகளில் வந்துடும். எதுவெல்லாம் சமைக்காத உணவாக இருக்கோ அதெல்லாம் வந்து அல்கலைன் டயட்டில் வந்துடும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அதீதமான உஷ்ணம் இருக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னுடைய உணவு பட்டியலில் ஒரு வேளை வந்து பழ உணவுகள் எடுக்கணும். காலையில் ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்றது, ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கிறது, எங்கேயாவது வந்து மோரும் சோத்துக்கத்தாலையும் கலந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஜூஸ் சாப்பிட்றது, இல்லை வந்து இரவு நேரத்தில் பாதாம் பீசனை ஊற வச்சு அதை சாப்பிட்றது, இந்த மாதிரி உணவில் வந்து இதை வந்து கொண்டு வரணும். அதி காலை உணவை ஃப்ரூட்ஸ் டயட்டாக எடுத்திங்கன்னா உங்களுடைய உஷ்ணநிலை வந்து பாதுகாக்கப்படும். இந்த அதீத உஷ்ணத்தில் என்ன ஆகும் அப்படின்னா வந்து செக்ஸ் பண்ணுறப்ப விந்து சீக்கிரம் வந்துடும். எப்போவுமே வந்து விந்து என்பது தாது. தாது அப்படின்னா இப்போ வந்து தங்கம், வெள்ளி, தாமிரம் இதெல்லாம் வந்து தாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? மெட்டல்ஸ் எல்லாமே வந்து தாதில் வரும். அந்த தாது மாதிரி இருக்கக்கூடியதான் விந்து. யாருக்கு வந்து அதீதமான உஷ்ணம் இருக்கோ, ஆணுறுப்பு சூடாக இருக்கோ, அவனுடைய விந்து வந்து நீர்த்து போகும். இந்த நீர்த்து போன விந்து இருக்கிறப்ப தான் வந்து மூக்கில் சூடு, காதில் கட்டி பிடிக்கிறப்ப மூக்கெல்லாம் சூடு, மூக்கு சூடாக இருக்கும். கட்டி பிடிக்கிறப்ப காதில் சூடு இருக்கும், உள்நாக்கு சூடாக இருக்கும். ரெண்டு வாட்டி ஏங்கி மூச்சு விடுவான், தம்பி ஏங்கி மூச்சை விட்டு வெளியில் விட்டுருவான் கஞ்சியை. ஸோ இதெல்லாம் நடக்கும். இப்போ அதீதமான உஷ்ணம், தாது அப்படின்னா கட்டி அப்படின்னு அர்த்தம். கட்டியாக இருக்கிறதுக்கு பேர் தான் தாது. இரும்பு கட்டியாக இருக்கா அதை இரும்பு தாதுன்னு சொல்லுவோம். தங்கம் கட்டியாக இருக்கா தங்கம் தாதாக மாறும். வெள்ளி கட்டியாக இருக்கா வெள்ளி தாதாக மாறும். உன்னுடைய தாது தண்ணியாக இருக்கா டபக்குன்னு வந்துடும். சரியா? எப்படி டபக்குன்னு வந்துடும், நீயே உருக்கி வச்சுருப்ப. அதனால் வந்து சிந்தனையில் நல்ல இதமான ஒரு நிலையில் இருக்கணும். செயல்பாடும் வந்து ஆக்ரோஷமாக இருக்கக்கூடாது. அது மாதிரி உணவு முறைகளை வந்து நிறைய புளிப்பு எடுக்கிறது, புளி, அதாவது புளி குழம்பு, புளி ரசம், காரக்குழம்பு, எண்ணெயில் வறுக்கக்கூடிய உணவுகள், இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா வந்து அதீத உஷ்ணத்தை தரும்.
அதுதான் நீர் காய்கறிகள்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவு சவு, முள்ளங்கி, தண்டுக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரை, வாழைத்தண்டு, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். சரியா? ஸோ அதீதமான உஷ்ணம் வந்து ஆணுறுப்பில் இருந்ததுன்னா விந்து சீக்கிரம் ஸ்கலிதமாகும். ஒரு சிலருக்கு இந்த அதீத உஷ்ணத்தால் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ட் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அதில் மைக்ரோ ஆர்கானிசம் டெவலப் ஆக அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருவதற்கு அதுவே வந்து நிறைய வாய்ப்பாக போயிடும். ஸோ அதனால் வந்து அதீத உஷ்ணம் இல்லாமல் நல்ல உணவுகளை எடுங்க. அதே மாதிரி அண்ணன் சொல்லியிருப்பேன், தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு உச்சந்தலையில் தேய்க்கணும். அதே தேங்காய் எண்ணெயை அக்கிலில் தேய்க்கணும். அதே தேங்காய் எண்ணெயை தொப்புளில் தேய்க்கணும். எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, தேய்ங்கப்பா. வேறு எங்கேயெல்லாம் தேய்க்கிறான், நம்ம சொல்கிற இதை தேய்க்கவே மாட்டேன்றான். முதுகில் தேய். அதே மாதிரி தொடை இடுக்கில், ஆண் உறுப்பில், விதையில் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறப்ப நல்ல பலன் கிடைக்கும். அடிக்கடி இளநீர் சாப்பிட்றது, தேங்காய் பால் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அதீதமான உஷ்ணத்தை வந்து சரியாக செய்யும். சீத்தாப்பழம் சாப்பிட்றது நல்ல சில்லுன்னு இருக்கும் சீத்தாப்பழம் சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கங்க. எண்ணெய் இந்த ஆயில் ட்ரீட்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணி நான் சொன்ன உணவுகள்லாம் எடுத்திங்கன்னா ஆணுறுப்பு சூடு இல்லாமல் இருக்கும். ஆணுறுப்பு சென்டர் பாயிண்ட்டு சூடு இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நெடுநேரம் செக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுடைய உடல்நிலை மாறும் என்பது என்னுடைய கருத்து. நான் சொன்ன உணவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெளி உபயோகமாக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறதையும் விடாமல் தொடர்ந்து தம்பிகளே ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை உணவு இயற்கை உணவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தம்பிகளுக்கு அந்த உஷ்ணநிலை என்பது கண்டிப்பாக குறையும். ஏன்னா உஷ்ணம் அதிகமாக இருக்கிறப்போ குடல் பலகீனமாகும். குடல் பலகீனம் உடல் பலகீனத்தை ஏற்படுத்தும், நரம்பு பலகீனத்தை ஏற்படுத்தும், உங்களோட ஆண்மைக்கான அப்டேட் வந்து குறையும். ஸோ குடல் பலம் உடல் பலம். ஸோ அதனால் ரெகுலராக எடுங்க. ஒன்றும் இல்லை, உஷ்ணம் தணிக்கிறதுக்கு சாதாரணமாக வெந்தயத்தை கூட சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிட்டு முடித்த உடனே அப்படியே வாயில் போட்டு தண்ணி ஊற்றி முழுங்கிடுறது. ஒரு சிலர் கோல்டாகும், அவங்க அளவு குறைச்சிக்கலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உஷ்ணம் தவிர அப்போ தான் வந்து உடல் உரமாகும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Doctor Arun Chinniah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.